ப்ரோ, புதுசாக யாராவது யூடியூப் சேனலில் வீடியோ பார்த்தா லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேக்ஸிமம் 2026ல 4000 வாட்சர்ஸ் டைம் கம்ப்ளீட் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. இன்குபேட்டரில் வந்து இந்த முட்டை திருப்பி வைப்போம்ல, அந்த முட்டையில் எப்படி கரு வச்சிருக்குன்னு சொல்லி பார்க்குறதுக்காண்டி நான் வீடியோ எடுக்க போகிறேன். வீடியோ நல்லா இருக்குமான்னு தெரில, தெரிஞ்சு வீடியோ எப்படி இருக்குன்னு தெரில. நான் எடுத்து அப்லோட் பண்ணி நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் ப்ரோ. இந்த இன்குபேட்டர்லாம் முட்டை கருவெல்லாம் பிடிச்சிட்டு வீடியோ நிறைய அப்லோட் பண்ணுவாங்க. ஆனால் அதெல்லாம் எனக்கு மேக்ஸிமம் தெரியாது. எனக்கு தெரிஞ்ச அளவு நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். இல்லை, அந்த வீடியோவில் தெரியுமான்னு தெரில ப்ரோ. இதில் ஐஃபோனாக இருந்தால் கிளியராக தெரியும் ப்ரோ. எனக்கு தெரில, நான் கிளியராக எடுத்து பார்க்கேன். தெரிஞ்சிருந்தால் நான் அப்லோட் பண்ணுவேன் ப்ரோ. நான் இந்த முட்டையெல்லாம் கரு அழகாக பிடிச்சிருக்குது. ஆனால் வீடியோ தான் எப்படி இருக்குதுன்னு தெரில. முட்டை சிவப்பு கலரில் தான் ப்ரோ காட்டுது. நானாக மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்ச அளவு நான் வீடியோ எடுத்து காட்டினேன். இந்த முட்டையிலலாம் கரு வச்சிருக்கு ப்ரோ. அது உள்ளே வந்து கொஞ்சம் லைன் லைனாக இருக்கும் இன்குபேட்டரில் முட்டை வைக்கிறது. மேக்ஸிமம் நிறைய பேருக்கு இது தெரியாது. நிறைய யூடியூப்பில் வீடியோ போடுவாங்க. ஆனால் எனக்கு அந்த மாதிரி ஐஃபோன்லாம் கிடையாது ப்ரோ. சாதா மொபைலில் தான் எடுக்கிறேன். அதே மாதிரி இன்குபேட்டரில் நான் தண்ணி வச்சுருக்கேன். நான் இதில் இன்குபேட்டரில் தண்ணி வச்சுருக்கேன். நிறைய பேர் அப்லோட் பண்ணாங்க வீடியோ, அதெல்லாம் எனக்கு தெரியலை. எனக்கு தெரிஞ்ச அளவு நான் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுவேன் ப்ரோ. மொத்தம் ஒரு 18 முட்டையோ 15 முட்டையோ தான் ப்ரோ இன்குபேட்டரில் அடை வச்சுருக்கேன். அந்த வீடியோ தான் நான் யூடியூப்பில் எடுத்து அப்லோட் பண்ணேன். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த 2026ல 4000 வாட்சர்ஸ் டைம் கம்ப்ளீட் பண்ணணும்னு ஆசைப்பட்டிருக்கேன். நீங்கள் நினச்சா நடக்கும். நான் மேக்ஸிமம் நிறைய வீடியோ பார்த்தா தள்ளி விட்ருவாங்க. பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. நான் முட்டையில் வந்து மார்க் பண்ணி வச்சுருக்கிறது வந்து ஃபுல்லாக திருப்பி வைக்கிறது நமக்கு தெரியாது ப்ரோ எப்போமோ. அதுக்காண்டி தான் முட்டையில் மார்க் பண்ணி வச்சு திருப்பி திருப்பி வைக்கிறது. இது ஃபுல்லாகவே முன்னாடி முட்டை வைப்போம் ப்ரோ. இப்போ கோழி முட்டை வேறு அதிகமாக இல்லை, அதனால் இருக்கக்கூடிய முட்டையை மட்டும் நான் வச்சு நான் இதை அப்லோட் பண்ணுவேன் ப்ரோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ எல்லா வீடியோக்கும். அதே மாதிரி இந்த மஞ்சள் துண்டு, வேறு மஞ்சள் துண்டு, ஒரு கறி துண்டு, வேறு ஒரு இரும்பு, வேறு ஒரு வத்தலை சிப்பா. எங்கள் வீட்டில் வத்தலை வேறு இல்லை ப்ரோ, இருந்த வத்தலை தான் நான் அப்லோட் வச்சுருக்கேன். ரெண்டு இதில் ஒரு பவுல்லையும் தண்ணி வச்சுருக்கேன். இதுலேயும் ஒரு தண்ணி, நான் இதுலேயும் தண்ணி வச்சுருக்கேன் ப்ரோ. இந்த இன்குபேட்டரில் இதான் இன்குபேட்டர் ப்ரோ. இது ரெண்டு ஃபேன் வந்து ஓடும். இது வந்து அந்த ஹீட்டு குறையிறதுக்காண்டி கரெக்டாக 5.75 செகண்ட் வந்தோடனே இந்த ஃபேன் ஆஃப் ஆகி ஆன் ஆகும் நினைக்கிறேன். ஒரு ஃபுல் வீடியோ நான் உங்களுக்கு யூடியூப்பில் அப்லோட் பண்ணேன். இந்த வீடியோவில் ரெண்டு பல்பு இருக்கும் ப்ரோ. சுவிட்ச் இருக்குது. நான் உங்களுக்கு ஒருக்கா வேணுமா போட்டு காட்டி தரேன் இந்த வீடியோவில். நான் இப்படி தான் ப்ரோ ஓடும் இன்குபேட்டரில்.
அது இது வந்து நான் இன்குபேட்டரை இப்போ உங்களுக்கு ஓட விட்டு நான் காட்டி தரேன் ப்ரோ. அந்த டைம் பாயிண்ட் ஓடியது எல்லாமே காட்டி தரேன். நான் கையில் தான் எடுத்து வச்சுருக்கேன். நான் முட்டையை திருப்பி வச்சுட்டேன் ப்ரோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ எல்லா வீடியோவுக்கும். நான் இன்குபேட்டர் ஃபேன் ஓடுது ப்ரோ. நான் இதில் அந்த பாயிண்ட் ஓடும் ப்ரோ. அதில் ஒரு பல்ப் ஒரு இது வச்சுருக்கனால உங்களுக்கு தெரியுமான்னு தெரில. இந்த லைட் ஆஃப் பண்ணிட்டு இதாக்கியும் ப்ரோ. நான் இன்குபேட்டர் ஓடிட்டுருக்குது. இதில் கை வைக்கக்கூடாதுன்னு சொல்லி என் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்காங்க ப்ரோ. இதில் நான் செகண்ட் ஓடுது ப்ரோ, பார்த்துருங்க. இதுதான் அதுக்குள்ள செகண்டு. இதை கிளியராக பார்த்துருங்க. இன்குபேட்டரில் நிறைய பேருக்கு தெரியாது. இந்த டைமெல்லாம் கரெக்டாக பார்த்துருங்க ப்ரோ. இதை வச்சுட்டு நான் ரிட்டர்ன் ஒருக்கா மாட்டணும். எத்தனை செகண்டு ஓடி எத்தனை செகண்ட் ஆஃப் ஆகும்னு சொல்லி இன்குபேட்டரில் பார்த்துருங்க ப்ரோ. அது ஓடிட்டே தான் இருக்குது. இப்போ ஹீட் ஏறிட்டு இருக்குது ப்ரோ. ரெண்டாவது இந்த ஹீட்டை குறைக்கிறதுக்காண்டி இது ஆஃப் ஆகி ஆன் ஆகும் ப்ரோ. ரெண்டாவது பாருங்கள், அப்படியே ஓடிட்டே தான் இருக்குது. 3.6 செகண்ட் ஓடி இருக்குது. இது எப்போ ஆஃப் ஆகும்னு மட்டும் நீங்கள் பார்த்துருங்க. இப்போ நேராக யூடியூப்பில் வீடியோ நான் இப்போ ஆஃப் ஆகிட்டு ப்ரோ, பார்த்துருங்க. உங்களே நல்லாவே தெரியும். 3.5 செகண்டில் ஆஃப் ஆகிருக்கும். அது ஹீட் ஏறிட்டு இருக்குது ப்ரோ. அந்த ஹீட்டை குறைச்சிட்டு இருக்குது இந்த ஃபேனு. ஆட்டோமேட்டிக்கலாகவே ரிட்டர்ன் ஆன் ஆகும் ப்ரோ, பாருங்கள். 38.3 செகண்ட் ஓடிட்டு இருக்குது. இப்போ ஆன் ஆகுதுன்னு மட்டும் பார்ப்போம் ப்ரோ. உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் கிளியராக காட்டி தரேன் ப்ரோ, பார்த்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. இவ்வளோ நேரம் ஆகும்னு தெரில, ஆன் ஆகுது, எல்லாம் கிளியராக காட்டி தரேன் ப்ரோ. நிறைய பேர் புதுசாக யூடியூப் சேனலில் வீடியோ பார்க்குறியா, லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ எல்லா வீடியோவுக்கும். அது ஓடிட்டு தான் இருக்குது ஃபேன் இது. அந்த வீடியோ நான் காட்டி தரேன். 3 இது ஃபோனு கேமரா நல்லா இருக்காது ப்ரோ. கேமரா நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக கிளியராக எடுத்து அப்லோட் பண்ண ப்ரோ. இது ஹீட்டு குறையுது நிலைக்கு, நான் ஹீட்டு குறையுது உங்களுக்கு தெரியுமா நிலைக்கு. 3.80 ஆகிட்டு நிறைய வீடியோ இப்படிலாம் எடுத்து அப்லோட் பண்ணுவாங்கன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்ச மட்டுக்கு என் ஃப்ரெண்ட்ஸு இந்த இன்குபேட்டர், என் ஃப்ரெண்டு தான் இந்த இன்குபேட்டர் செஞ்சுருந்தாங்க. அதனால் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் இந்த வீடியோ யூடியூப்பில் எடுத்து அப்லோட் பண்ணேன் ப்ரோ. பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. இந்த வருஷமால் ஒரு 4000 வாட்ச் டைம் கம்ப்ளீட் பண்ணணும் ப்ரோ யூடியூப்பில். 3.6, 37.6 செகண்ட். இதில் அந்த ஹீட்டில் தான் ஓடுது. ஏன்னா இதெல்லாம் தெரியாது ரொம்ப. நம்ம இங்கிலீஷில் மேக்ஸ்லலாம் வீக்கு ப்ரோ ரொம்ப சொல்லிட்டேன். 3.75 செகண்டு. எப்போ ஆன் ஆகும்னு தெரில. அந்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணேன். நான் ஆன் ஆகிட்டு ப்ரோ. 3.7 செகண்டில் இது ரிட்டர்ன் இந்த இன்குபேட்டர் ஆன் ஆகுது. நான் வீட்டில் போய் லைட்டு போட்டுட்டு ப்ரோ. இந்த ரூமுக்கு நான் லைட்டு போட்டுட்டேன் ப்ரோ. அந்த கேமராலாம் ரொம்ப கேவலமாக தான் இருக்கும் ப்ரோ, நீங்கள் நினச்சிடாதுங்க. என்ன இருக்குல்ல, நான் இந்த இதை வந்து கேமரா கேவலமாக இருக்குன்னா ஒன்றும் செய்ய முடியாது. என்ன இருக்குல்ல, அந்த போல்ட்டை வந்து மாட்டி வச்சிடணும் ப்ரோ. நம்ம அந்த போல்ட்டெல்லாம் அதில் மாட்டி இருந்தது, கையில் ஏதோ எர்த் அடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லி மாட்டி வச்சுருந்தது. நான் தான் தேவையில்லாமல் பிடுங்கி வீடியோ எடுக்கிறதுக்காண்டி அவசரப்பட்டு இதாக்கிட்டேன். இதெல்லாம் போல்ட் வச்சுருக்காங்க ப்ரோ, கரண்ட் அதை அடிக்காமல் இருக்கிறதுக்கு. இதில் மாட்டிட்டேன் ப்ரோ. கேமரா நல்லா இருக்காது ப்ரோ, முதலே சொல்லிட்டேன். நான் ப்ரோ இன்குபேட்டர் சுவிட்சு இதை ஆன் பண்ணோடனே இன்குபேட்டர் ஆட்டோமேட்டிக்கலாக ஓடும் ப்ரோ. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பாருங்கள் ப்ரோ. எல்லா வீடியோவுமே நான் எப்படி யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவேன் ப்ரோ. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் ப்ரோ எல்லாருக்கும்.